ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha periyava மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பார்க்கறது பாஷ்யம் அப்படிங்கிற ஒரு அன்பருடைய அனுபவம். இந்த பாஷ்யத்திற்கு Maha periyava பரிச்சயம். அடிக்கடி போய் 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை பெரியவா சந்நிதியில் பாடி பழக்கம். டெல்லியிலேருந்து ஒரு 3 அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் பெரியவா தரிசனத்துக்காக வந்திருக்கார். அவளை பெரியவாட்ட கூட்டிட்டு போக வேண்டிய வேலை பாஷ்யத்திற்கு வந்தது. அதனால் நான் பெரியவா எனக்கு என்ன தெரியுமே, நான் கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு கூட்டின்னு வந்திருக்கார். அதாவது நமக்கெல்லாம் எது இருக்கக்கூடாது அப்படின்னா அது முடிஞ்சிடும். அது என்ன, அதெல்லாம் சாதாரணம், அதெல்லாம் எனக்கு ஜுஜுப்பி சொல்லுவோம், நம்மளாம் சொல்லுவோம் அன்னைக்கு, அதெல்லாம் எனக்கு ஜுஜுப்பி, அந்த வேலையை அதெல்லாம் எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அப்படி கிடையாது. ஒரு காரியம் ஆரம்பிக்கணும், ஒரு காரியம் நல்ல விதமாக முடிக்கணும் அப்படின்னா மனுஷனோட கையில் கிடையாது. நமது பிரயத்தனங்கள், நமது முயற்சிகள் மட்டுமே அதில் போடணுமே தவிர இது சூப்பராக முடிஞ்சிடும், அது அவர் கையில் தான் இருக்குது. அது என்ன சொல்லுவா, சின்னதாக அகங்காரம் அப்படின்னு சொல்லுவா. தனது உண்மையான பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய துஷ்ட குணங்கள், எந்தெந்த குணங்கள் இருக்கக்கூடாதோ அவற்றையெல்லாம் அகற்றக்கூடியவர்கள் மகான்கள், தெய்வங்கள். அதாவது ஒரு நல்ல ஒரு கிளாஸில் பசங்க படிக்கிற அப்படின்னா நல்லா படிக்கிற பசங்கிட்ட ஒரே ஒரு கெட்ட குணம் இருக்குது. ஸ்கூலுக்கு லேட்டாக வரான் அப்படின்னா அந்த வாத்தியார் என்ன பண்ணுவார், இந்த பையனை டயத்துக்கு வரத்துக்கு உண்டான சில ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவார். டயத்துக்கு வரணும், ஏன்னா இவ்வளோ நல்லா படிக்கிற பையன்கிட்ட ஒரு மைனஸ் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவர் இந்த புரந்தரதாசர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புரந்தரதாசர் தியாகராஜர், சத்குரு தியாகராஜர் மாதிரி புரந்தரதாசர் ஆந்திராவில். அவற்றை இருந்த குணத்தில் அவர் வந்து சிறந்த வாக்கையக்காரர். பாடல் எழுதுவார், அவரே கம்போஸ் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். பகவானுடைய அனுகிரகம் இதெல்லாம். அவற்றை கோபம் இருந்தது. பண்டரிபுரத்தில் வெட்டலன் ஆகப்பட்டவன் ஒரு அனுபவத்தை கொடுத்து அவருடைய கோபத்தை எடுத்தான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஒரு பாடகர்கிட்ட போயிட்டு இவ்வளோ பெரிய கடவுள் அருள் நிரம்பிய ஒருத்தர்கிட்ட கோபம் இருக்கலாமா? விட்டலன் எடுத்தான். இப்போ இங்கே பாஷ்யம் பாருங்கள, பாஷ்யம் பெரிய தெரியும், பண்ணிக்கலாம், நான் கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு. அங்கே அந்த இடத்துல பெரிய ஒரு செக்கு வைக்கிறேன். அதாவது கடவுள் நமக்கு சோதனைகள் கொடுக்கிறார் அப்படின்னா நம்மளோட பக்தியை டெஸ்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு சந்தர்ப்பங்களில் நமக்கு கஷ்டங்கள் வருது, எவ்வளோ சோகம் வருது, financial trouble, health trouble, family commitments, இதெல்லாம் நிறைய பார்க்குறோம் நம்ம. அதுலேருந்து கஷ்டத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா குருநாதருடைய அனுகிரகம். இந்த பாஷ்யம் வந்துட்டார், மடத்து வாசலுக்கு வந்துட்டார். 3 பேர் கூட்டின்னு வந்துட்டார் சென்ட்ரல் கவர்மெண்ட். மடத்து வாசலில் கதவு கொஞ்சம் அரைகுறையாக சாத்திருக்கு, உள்ளே தாண்டி போகணும், பிரதான இடம் சாத்திருக்கு. வெளியில் பார்த்தா ஒரு ஒரு 10-15 பேர் நிற்கிறா, இந்த பக்கம் நிற்கிற. இந்த கதவு கிட்ட பெரியவளுக்கு கைங்கரியம் பண்ணுறவா ஒரு 3-4 பேர் நிற்கிறா. உள்ளே போகலன்னா தடுத்து நிறுத்துறான் இந்த கைங்கரியம் பண்ணுறா, இருக்கோ இருக்கோ அப்படிங்கிற. என்ன பெரியவா தரிசனத்துக்காக வந்திருக்கோம் பாஷ்யம் சொல்கிறார். என்ன வள்ள தெரியும், இந்த கைங்கரியம் பண்ணுறவள தெரியும். பெரியவா தரிசனத்துக்காக வந்திருக்கோம், டெல்லியிலேருந்து 3 பேர் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிற. இந்த கைங்கரியம் பண்ணுறவா சொல்கிறா, பெரியவா இந்த தரிசனம் இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு கிடையாது அப்படிங்கிற. ஏன்னா அவள் தரிசனம் பண்ணிட்டு அன்றைக்கி ஊருக்கு போயாகணும், அடுத்த அவளுக்கு டைம் இல்லை, ஊருக்கு போயாகணும். இப்போ என்ன சொல்கிறா, இன்றைக்கி தரிசனம் கிடையாதுங்கிற. அப்போ இன்றைக்கி பெரியவாளை பார்க்க முடியாது, பெரியவா அனுகிரகம் இன்றைக்கி கிடையாது அப்படின்னு அர்த்தம். பாஷ்யத்துக்கு எப்படி இருக்கும், தூக்கி வாரி போட்டது. அந்த 3 பேர் யாரை நம்பி வந்திருக்கா? பாஷ்யத்தை நம்பி வந்திருக்கா. பாஷ்யத்தை ஏன் நம்புறா? பாஷ்யத்துக்கு பெரியவா கூட பரிச்சயம் இருக்குது, பெரியவாளை போய் பார்த்துருக்கா, பெரியவாளுக்கு தெரியும். அதனால் அவர் கூட வந்துட்டா, நீங்கள் எப்படியும் தரிசனம் கிடைச்சிடும். இப்போ நம்மளே ஒரு பெரிய ஒரு பழனி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவா, அந்த கோவிலில் யாருன்னு இருக்காள அப்படின்னு விசாரித்து வச்சு இந்த கோவிலில் இருக்கிறவளோ கோவிலோட தொடர்புடையவளோ சொல்லிவிட்டு, சார் நான் நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு போக எனக்கு தரிசனம் மட்டும் ஒன்று பண்ணி வச்சா போதும் அப்படின்னு. எல்லாம் சரின்ட்டு நம்ம அங்கே போயிட்டு தரிசனம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் நமக்கு? என்னடா எல்லாம் பிளான் பண்ணினோம் ஒன்றும் கிடைக்கலையேன்னு இருக்கும் இல்லையா? அது மாதிரி பார்த்தேன்னா இந்த 3 பேருக்கும் இன்றைக்கி தரிசனம் கிடையாதுன்னு சொன்னோன்னா ஒரு ஏமாற்றம், பாஷ்யத்திற்கு அதை விட பெரிய ஏமாற்றம். என்ன, ஏன் தரிசனம் இல்லை பெரியவா, என்ன பாஷ்யம் கேட்கிற? பாஷ்யத்தோடு கூட இருக்கிற அத்தனை பேருக்குமே அந்த ஏமாற்றம் தான். எல்லாரும் பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு வந்திருக்க, எல்லாருக்கும் என்ன காரணம்னு தெரியல. அப்ப மடத்துக்குள்ளேருந்து வெளியில வர டாக்டர், வெங்குடி டாக்டர்னு பேர். அவர் பேர் வெங்குடி டாக்டர்னு சொல்லுவாள். வெங்குடிங்கிறது இந்த ராணிப்பேட்டை ஆற்காடு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன வில்லேஜ் வெங்குடி அப்படிங்கிறது. அந்த ஊர் சொந்த ஊர் இந்த டாக்டருக்கு. இந்த டாக்டர் தான் மகாபெரியவாளுக்கு கைங்கரியம்னா ஹெல்த்து, அவருடைய உடல்நிலையை பரிசோதனை பண்ணுறது. இதெல்லாம் யார் பார்க்கறதுன்னா இந்த வெங்குடி டாக்டர் தான் பார்ப்பார். இப்போ நமக்கெல்லாம் ஒரு ஃபேமிலி டாக்டர்னு சொல்லுவோம், ஒரு ஃபேமிலி டாக்டர்னு சொல்லுவோம். நம்மெல்லாம் சொல்கிற ஃபேமிலி டாக்டர் மாதிரி மகாபெரியவாளை யார் செக் பண்ணுவோன்னா அதில் வெங்குடி டாக்டர் பிரதானமானவர். ஒருத்தர் பேர் வருவா, வெங்குடி டாக்டர் தான் பிரதானமானவர். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.